அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வலுப்பெற்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தில் வெளுத்து வாங்க போகும் கனமழை. தமிழகத்தில் வரக்கூடிய பதினான்காம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வடமேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதியில் நேற்று நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி காலை ஐந்து முப்பது மணி அளவில் மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் வாக்கில் ஆந்திரா மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் கோலாம்பூருக்கு ஒடிசா மற்றும் கிழக்கு தென்கிழக்கு இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டதாக அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடக்கு திசையில் நகர்ந்து வடக்கு ஒடிசா, மேற்கு வங்காளம் கடற்கரை நோக்கி காற்று தாழ்வுழுத்த பகுதியாக மற்றும் தாழ்வுழுத்த மண்டலமாக மாறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய ஒன்பதாம் தேதி இரவு ஒடிசா மற்றும் அதனையொட்டிய மேற்கு வங்காள பகுதியில் கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோவை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, நீலகிரி அதனை சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்களும் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.